Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது மம்தா பானர்ஜியை பற்றி பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டை எப்படி வந்து Jayalalitha அம்மா தன்னோட கண்ட்ரோலில் வச்சுருந்தாங்களோ அதே மாதிரி மேற்கு வங்கத்தை தன்னோட கண்ட்ரோலில் வச்சுருந்தவங்க தான் Mamata Banerjee. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு மேற்கு வங்கத்தில் அஸ்ரா அப்படின்ற பகுதியில் வந்து பிறந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வந்து காங்கிரஸ் கட்சியில தன்னை இணைச்சிக்கிட்டாங்க. அவங்களோட கடின உழைப்பால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல மகளிர் காங்கிரஸோட பொதுச் செயலாளராக வந்து நியமிக்கப்பட்டாங்க. அதுவும் இந்திய அரசியல்லே வந்து குறைஞ்ச வயசுலேயே நாடாளுமன்றத்துக்கு போன ஒரே பெண்மணி வந்து Mamata Banerjee தான். சின்ன வயசுலேருந்தே மம்தா பானர்ஜிக்கு பேச்சு திறன், எளிமை, போராட்ட குணம் இதெல்லாம் தான் இவங்களை வந்து கட்சியில இன்னும் மேலும் மேலும் முன்னேற்ற ஆரம்பிச்சது. அதுவும் மக்களுக்கு எதிராக தொடர்ந்து வந்து குரல் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால Mamata Banerjee மக்கள் மத்தியிலையும் வந்து பிரபலமடைய ஆரம்பிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல காங்கிரஸ் கட்சியில் நடந்த உட்கட்சி பூசலால Mamata Banerjee காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியில வந்துட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல அகில இந்திய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை வந்து தொடங்கினாங்க. அதுவும் அப்போதைக்கு மேற்கு வங்கத்துல மார்க்சிஸ்ட் கட்சி தான் வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. தன்னோட கோட்டையாவே வந்து மேற்கு வங்கத்தை வச்சிருந்தாங்க. திரிணாமுல் காங்கிரஸ் தொடங்கின கொஞ்ச நாட்கள்லேயே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட நேரடி எதிர்கட்சியாவே திரிணாமுல் காங்கிரஸ் வந்து மாறிட்டாங்க. அதுவும் மேற்கு வங்கத்துல வந்து தொடர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியானது மக்களுக்கு எதிரான திட்டங்களை வந்து செயல்படுத்தி இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து சட்டமன்ற தேர்தலானது வந்திருந்துச்சு. அப்ப மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட ஆட்சியை தகர்த்தெறிஞ்சிட்டு Mamata Banerjee வந்து மேற்கு வங்கத்துல ஆட்சியை வந்து பிடிச்சாங்க. அப்பையிலிருந்து இப்ப வரைக்கும் மேற்கு வங்கத்தோட தவிர்க்க முடியாத ஒரு அரசியல்வாதியா வந்து இருந்துட்டு இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா Mamata Banerjee வந்து பாஜகவுக்கு எதிராக வந்து காங்கிரஸ் தலைமையான கூட்டணியில ஒரு முக்கியமான ஆளா வந்து இருக்காங்க. ஸ்டாலின் வந்து பிரதமர் வேட்பாளரா ராகுல் காந்தியை வந்து அறிவிச்சப்ப Mamata Banerjee வந்து அதுக்கு எதிர்ப்புகளை வந்து தெரிவிச்சாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுல Jayalalitha அம்மா பிரதமர் ஆக்குறதா இருந்தா நீங்க வந்து ஆதரவு தெரிவிப்பீங்களா அப்படின்னு கேட்டப்ப Mamata Banerjee வந்து எனக்கு பிரதமர் ஆகணும் அப்படின்ற எண்ணம் கிடையாது, ஆனா Jayalalitha அம்மா ஆகிறதா இருந்தா கண்டிப்பா வந்து நான் ஆதரவு தெரிவிப்பேன். மாயாவதி, நான், Jayalalitha இவங்கெல்லாம் வந்து ஒரு பலம் வாய்ந்த பெண்மணி. ஸோ என்னை விட அவங்களுக்கு தான் தலைமை பண்பு அதிகமாகவே இருக்கு. ஸோ அவங்க வந்து பிரதமர் ஆகிறதா இருந்தா நான் கண்டிப்பா வந்து ஆதரவு தெரிவிப்பேன் அப்படின்னு Mamata Banerjee வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ தொடர்ந்து வந்து Jayalalitha அம்மாவுக்கு ஆதரவாக தான் வந்து இருந்தாங்க. Jayalalitha அம்மா இறந்ததுக்கு அப்புறமும் கூட நாடாளுமன்றத்துல பாஜகவானது தமிழக மக்களுக்கு எதிராக எதனா ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்த முற்பட்டா Mamata Banerjee வந்து Jayalalitha அம்மா மட்டும் இங்க இருந்திருந்தா கண்டிப்பா வந்து இந்த திட்டத்தை செயல்படுத்த அனுமதிச்சிருக்க மாட்டாங்க. பாஜகவுக்கு எதிராக வந்து குரல் கொடுத்திருப்பாங்க. இப்ப அதிமுக வந்து பாஜகவோட சேர்ந்து ஒரு தவறான பாதையில நோக்கி போயிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அதோடைய விளைவுகளையும் வந்து அதிமுக வந்து சந்திப்பாங்க அப்படின்னு Mamata Banerjee வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இப்ப வந்து தொடர்ந்து பாஜகவுக்கு எதிராக Mamata Banerjee வந்து செயல்பட்டு இருக்காங்க. பாஜக வந்து எந்த மாநிலத்துல வெற்றி பெற்றாலும் சரி, ஆனா மேற்கு வங்கத்துல மட்டும் இது வரைக்கும் வந்து அவங்களால கால் ஊன முடியல. அதற்கு காரணம் வந்து Mamata Banerjee தான். அந்த அளவுக்கு வந்து தன்னோட ஆட்சியை வந்து கண்ட்ரோல்ல வச்சுட்டு இருக்காங்க.
இப்போ வந்து மேற்கு வங்கத்தோட காவல் ஆணையர் ராஜீவ் குமாரை சிபிஐ அதிகாரிகள் எந்த ஒரு முன் அனுமதியும் இன்றி அவங்கள போய் விசாரணைக்கு நடத்துறதுக்கு முற்பட்டப்ப இந்த விஷயம் கேள்விப்பட்டு Mamata Banerjee பாஜகவுக்கு எதிர் தர்ணா போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இதற்கு நிறைய எதிர்க்கட்சி தலைவர்களும் வந்து மம்தா பானர்ஜிக்கு ஆதரவு தெரிவித்து பாஜகவுக்கு எதிராக வந்து குரல் கொடுத்துட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.